அவனுக்கு செய்ய நினைத்த காரியத்தை செய்ய முடியாது. முதுமை பருவத்திலே அவனுக்கு எல்லாம் இருந்த பொழுதிலும் அவனால் செய்வதற்கு உடலில் தாக்கத்து இருக்காது. ஆக இளமை பருவம் என்கின்ற அந்த நடுப்பருவம், மிட் டேர்ம் இருக்கிறது இல்லையா, அது அவனுக்கு நினைத்ததை செய்யக்கூடிய ஆற்றலை உள உடல் ரீதியாக கொடுக்கும், உள ரீதியாக கொடுக்கும், உணர்ச்சி பூர்வமாக எதையும் அவனால் செய்ய முடியும், துணிச்சலாக எதிலும் இறங்க முடியும், தைரியமா வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பருவம், எதையும் யோசிக்காமல் தைரியமாக யாரையும் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு பருவம், துடிப்பு மிக்க ஒரு பருவமாக இருக்கிறது. இப்படி ஆற்றல், ஆரோக்கியம், துடிப்பு இவை அனைத்தும் ஒருங்கே இணைந்த ஒரு முக்கியமான பருவம் தான் அந்த இளமை காலத்தினுடைய பருவம். இதை அல்லாஹ் தாலா அருட்கொடை என்று அல்லாஹ் வர்ணிக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருட்கொடை என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஐந்து விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அது வீணாகுவதற்கு முன்னால். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்து விஷயங்கள் வருவதற்கு முன்னால் ஒரு ஐந்து விஷயத்தை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக் கொள்ளுங்கள், உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவதாக ஷபாபக கபல ஹரமிக்க, முதுமை வருவதற்கு முன்னால் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த இளமை பருவத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்கள். வசிஹத்திக கபல சகமிக்க, நோய் வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வகினாக கபல ஃபக்ரிக, ஏழ்மை வருவதற்கு முன்னால் நீங்கள் வசதியை சரியான முறையில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். வஃபராக கபல ஷுகுலிக, ஓய்வு எழுப்ப வருவதற்கு முன்னால், அதாவது நீங்கள் பிஸி ஆகுவதற்கு முன்னால் ஓய்வை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வஹயாத்தக கபல மௌத்திக, மௌத் வருவதற்கு முன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தாய்ப்பாக ஐந்து விஷயங்களை நமக்கு சொன்னதிலே மிக முதன்மையான விஷயமாக பெருமானார் சொன்னது, உங்களுடைய இளமை கால பருவத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல விஷயங்களில் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள், இலட்சிய பாதையை நோக்கி செல்லுங்கள், துடிப்புமிக்க சாதனைகளை புரிந்து கொள்ளுங்கள், வியாபாரத்தில் உழைத்து முன்னுக்கு வர வேண்டுமா அந்த காலத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க, அந்த காலத்தில் நீங்கள் உழையுங்கள், கல்வியில் முன்னேற வேண்டுமா கல்விக்காக அந்த நேரத்தை ஒதுக்குங்கள், வீண் விளையாட்டுகளிலும் தேவையில்லாத காரியங்களிலிருந்தும் உங்களுடைய கவனத்தை திருப்பி உங்களுக்கென்ற ஒரு லட்சிய பாதையை வகுத்துக் கொண்டு அந்த லட்சியத்தை அடைவதற்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மிக முக்கியமான காலம் இந்த இளமை காலம் என்பதை பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இது அருட்கொடைகளாக இருப்பதனால்தான் இதற்கு மறுமையில் கேள்வி கணக்கும் உண்டு. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு அல்லாஹ் தஆலா மறுமையிலே கேள்வி கேட்பான். நாம் இங்கு லதுஸ்அலுன்ன அனின் நயீம், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒவ்வொரு கிருபைக்கும் அந்த அருட்கொடைகளுக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. எனவே இந்த இளமை பருவத்தை குறித்தும் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான். பெருமானார் சொன்னார்கள், லா தசூலு கதமா அப்தின் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே ஒருவருடைய பாதம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைத்து போகாது. ஹத்தா யுஸ்அல அன் அர்பஇ ஹிசாலின், நான்கு விஷயங்களை நான்கு விஷயங்களை அவனுக்கு கேள்விகளை கேட்டு அவன் பதில் சொல்லாமல் அவனுடைய கால் பாதம் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்காது. அதிலே ஒன்று, உன்னுடைய ஆர் உன்னுடைய அன் உமுரிஹி ஃபி அஃப்னாஹு, உன்னுடைய வயதை காலத்தை எப்படி நீ கழித்தாய். வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, உன்னுடைய இளமை பருவத்தை நீ எப்படி கழித்தாய். வ அன் மாலிஹி ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு, நீ சம்பாதித்த அந்த பணத்தை எப்படி சம்பாதித்தாய் என்பதும் எப்படி அதை செலவு செய்தாய் என்பதை குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். வ அன் இல்மிஹி மாதா உமில பிஹி, உன்னுடைய கல்வியை உன்னுடைய கல்வியை நீ கற்று அந்த கல்வியை கொண்டு என்ன அமல் செய்தது, மாதா அமில பிஹி, என்ன கவல் என்ன கல்வியை கொண்டு என்ன கற்று கொடுத்தாய், என்ன நீ இந்த உலகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தினாய், வளர்ச்சியை கொண்டு வந்தாய், ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தியா என்பதை குறித்தெல்லாம் அல்லாஹ் தாலா இந்த நான்கு விஷயங்களை குறித்து கேள்வி கேட்பான். அதிலே உன்னுடைய வாழ்நாளில் உன்னுடைய இளமை கால பருவத்தை குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்று பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள். எனவே இந்த இளமை பருவம் காலம் மிக முக்கியமானதும் கூட. நபிமார்களுக்கும் அல்லாஹ் தாலா இளமை காலத்தை தேர்ந்தெடுத்து நபித்துவத்தை கொடுத்தான் என்பது மிக ஆச்சரியமாக இருக்கிறது. நபித்துவத்தை ஒரு லீடராக இருப்பதற்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு பருவமாக நாம் நினைத்துக் கொள்கிறோம். தலைவர்கள் என்றால், லீடர்கள் என்றால் வயதான பழுத்த பழங்கள் தான் வந்து இருக்க வேண்டும் என்று. அப்படி அல்ல. இளையவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று நபிமார்களை அல்லாஹ் தஆலா அந்த இளம் வயதிலேயே அவர்களை நபித்துவத்தை கொடுத்தான். அவர்களுக்கு சொர்க்கவாசிகளுக்கும் சொர்க்கவாசிகளும் இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள். சொர்க்கவாசிகளும் இளைஞர்களாகத்தான் இருப்பார்கள். சொல்லப்படும் யுனாதி முனாதின் இன்னலக்கும் அன் தஸிஹு ஃபலா தஸ்கமு அபதன்.
சொர்க்கவாசிகள் சொர்க்கவாசிகள் குறித்து சொல்லப்படுகின்றது, அவர்களுக்கு எந்த விதமான நோயும் ஏற்படாது. சொர்க்கவாசிகளுக்கு எப்போ நோய் ஏற்படுமா? நோயே ஏற்படாது. அவர்களுக்கு மவுத் என்பதே வராது. ஃபலா தமூத்து அபதன், அவர்களுக்கு அவர்களுக்கு மவுத் என்பது, மரணம் என்பதே அங்கு கிடையாது. வைன்னலக்கும் அன் தன்ஆமு ஃபலா தபஅசு அபதன், அவங்களுக்கு எப்பவுமே அவர்களுக்கு நியாமத்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கும், அருள்கள் அருள் வளங்களை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள் சொர்க்கவாசிகள். அவர்களுக்கு எந்த விதமான கவலையோ கஷ்டமோ துன்பமோ எதுவும் இருக்காது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஊரிஸ்துமூஹா பிமா குன்தும் தாமலூன், அவர்கள் சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக அனந்தரக்காரர்களாக ஆகுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சொர்க்கவாசிகளுக்கு வயது என்னவென்றால், அல்லாஹ் இளமை பருவத்திலே தான் சொர்க்கத்திற்குள்ளேயே விடுவான். முப்பத்தி மூன்று வயது சொர்க்கத்திற்குரிய வயது, இளமை காலம். அந்த இளமை காலத்தில் தான் அவர்கள் எல்லாவற்றையும் மிக சிறப்பாக அனுபவிக்க முடியும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்டும் விதமாக சொர்க்கவாசிகளை அல்லாஹ் தாலா இளைஞர்களாக ஆக்கி வைப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு வயதான பாட்டி வருகிறார், முதிய பாட்டி வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, சொர்க்கத்துக்கு போறதுக்காக வேண்டி எனக்கு துவா செய்யுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், கிழவிக்கெல்லாம் அங்க சொர்க்கத்துல இடம் இல்லை அப்படின்ட்டாங்க. சொர்க்கத்துல கிழவிகளுக்கெல்லாம், வயதான கிழவிகளுக்கெல்லாம் இடம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா ஓண்டு அழுதுட்டு அப்படியே போனாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்புனாங்க, போய் சொல்லுங்க அந்த அம்மாட்ட, வயதான பருவத்தில் கிழவியாக யாரும் சொர்க்கத்திற்குள் போக மாட்டார்கள், இளம் கன்னிகளாகவே மாற்றப்பட்டு அவர்கள் போவார்கள் என்று சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இந்த ஆயத்தை ஓதினார். இன்னா அன்ஷஅனாஹுன்ன இன்ஷாஅன் ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா. சொர்க்கத்திற்குள் அல்லாஹ் தாலா அந்த ஹூர்னின் கன்னிகளாக மாற்றப்பட்ட அல்லாஹ் தாலா இந்த சொர்க்கவாசிகளுக்கு கொடுப்பானே, அவர்கள் ஃபஜஅல்னாஹுன்ன அப்காரா, அவர்கள் இளம் வயது கன்னிகைகளாக அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தியை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றால் இளை இளமை பருவம் என்பது அவ்வளவு மகத்துவமும் அவ்வளவு முக்கியமும் இந்த இஸ்லாத்தில் கணிக்க பார்க்கப்படுகிறது. இந்த இஸ்லாம் அதை அவ்வளவு முக்கியமானதாக பார்க்கிறது. இளமை பருவத்திலே செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு அல்லாஹ் தாலா மிகுந்த கூலியை கொடுக்கின்றான். இளைஞர் ஒரு இளைஞர் நின்று பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறார் என்றால், பள்ளிவாசலுடைய காரியத்தில் ஈடுபடுகிறார் என்றால், சமுதாயத்திற்காக உழைக்கிறார் என்றால், அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பன்மடங்கு பன்மடங்கு நன்மைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டிருக்கின்றான். குறிப்பாக அல்லாஹ் எந்த நிழலுமே இல்லாத ஒரு சந்தர்ப்பத்திலே, மறுமையுடைய மஹ்ஷருடைய மைதானத்திலே, சபஅத்தன் சபஅத்தன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌமல் லா ظில்ல இல்லா ظில்ல, எந்த ஒரு நிழலும் இல்லாத ஒரு காலத்தில் ஏழு பேர்களுக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய நிழலை, அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் தாலா கொடுப்பதாக வாக்களித்திருக்கின்றான். அந்த ஏழு நபர்களை பார்க்கின்ற பொழுது, ஒன்று நேர்மையான ஆட்சியாளர், நேர்மையாக ஆட்சி, நீதி நேர்மை என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளருக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய அர்ஷுடைய நிழலை கொடுக்கின்றான். இரண்டாவது, வணக்க வழிபாடுகளிலே திளைத்து இருந்த இளைஞர்கள், வணக்க வழிபாடுகள், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே தன்னுடைய இளமை காலத்தை, தான் வயது இளம் பருவமாக இருக்கின்ற காலத்திலேயே அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு அவனுடைய பள்ளிவாசலோடு அவனுடைய இபாதத்துகளை மிகச் சரியாக செய்து, இபாதத் என்றால் பள்ளிவாசலில் மட்டும் செய்யக்கூடிய இபாதத் என்று நாம் நினைத்துவிடக் கூடாது. பள்ளிவாசலை தாண்டியும் வெளியிலும் ஒரு சொசைட்டியில ஒரு கல்வி, சாதாரண ஒரு கல்வி கற்கக்கூடியவனாக இருந்தாலும் அதை அல்லாஹுக்காக கற்கக்கூடியவன் அது இபாதத்தை செய்தவனாக ஆகுவான். அடுத்தவர்களுக்கு யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் ஒரு இளைஞன் வாழுகிறான் என்றால் அதுவும் அவன் அல்லாஹுக்கு கீழ்ப்படுகிறான் என்று அர்த்தம். இப்படி அல்லாஹ் எதை எதை தடுத்தானோ அதையெல்லாம் தடு தடுத்து, எதையெல்லாம் அல்லாஹ் ஏவினானோ அதையெல்லாம் செய்து அவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையிலே அந்த நிழலை, தன்னுடைய நிழலை கொடுக்கின்றான். மூன்றாவது, பள்ளிவாசலோடு தொடர்புடையவர்கள், பள்ளிவாசலுடைய கல்வி, அவருடைய இதயம் பள்ளிவாசலோடு தொடர்புடையதாக இருக்கும். இந்த பள்ளியில என்ன நடக்குது, ஏன் எது நடக்குது, இந்த பள்ளிவாசல்ல என்ன நம்ம நல்ல விஷயங்களை கொண்டு வரலாம், இந்த பள்ளிவாசலுக்கு நாம் எப்படி உதவலாம், பள்ளிவாசல் உதவி செய்ய வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு எப்படி உதவலாம் என்ற ரீதியிலே பள்ளிவாசலோடு இபாதத்தோடு அவருடைய உள்ளங்கள் ஈர்ப்புடையதாக இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா அந்த அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் தாலா கொடுக்கின்றான். நாலாவது, தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடியவர். ஐந்தாவது, ரகசியமாக ரகசியமாக உதவி செய்யக்கூடியவர், ரகசியமாக அடுத்தவருக்கு தெரியாத அளவிற்கு தன்னுடைய வலக்கரம் செய்யக்கூடிய தர்மத்தை இடக்கரம் அறியாத அளவிற்கு செய்யக்கூடிய அந்த நற்செயலை செய்யக்கூடியவர்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கின்றான். ஆறாவது, தனிமையிலே அல்லாஹுவை அஞ்சி நடுங்கி அல்லாஹிற்காக கண்ணீர், அல்லாஹ் தன்னுடைய நிலையை எண்ணி அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு துஆ செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு. ஏழாவதாக, அல்லாஹுக்காக இணைகின்ற, அல்லாஹுக்காக பிரிகின்ற நல்ல நண்பர்கள். இந்த இந்த ஏழு நபர்களுக்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய அரிசுடைய நிழலை கொடுக்கின்றான் என்றால் அதிலே ஒன்று இளைஞர்கள், இளைய பருவத்தை அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதை கொண்டு அவர்கள் தன்னுடைய காலத்தை கழித்தார்கள் என்றால் அவர்களுக்கு.
அருமையானவர்களே, வாலிப பருவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு கோணத்திலும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வாலிப பருவம் என்பது ஒரு விதமான பைத்தியம் என்று சொல்லுகிறார்கள். வாலிப பருவம் என்றால் ஒரு பைத்தியம் என்று சொல்லுகிறார்கள். அஷ்ஷாபு ஷுஅபத்து மினல் ஜுனூன் யா மாஷர ஷபாப் யா மாஷர ஷபாப் இத்தகு ஷபாப். நீங்கள் இந்த இளமை காலத்தை நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு சொன்னார்கள். ஃபைன்ன ஷபாப் ஜுனூனுன், இந்த இளமை பருவம் என்பது ஒரு விதமான பைத்தியம். நாம் இப்பொழுது பார்க்கிறோம் இல்லையா, நம்முடைய வாழ்க்கையிலே மனிதனுக்கு இளமை இளமை காலத்திலே அவனுக்கு பணம் மீது பைத்தியம் ஏற்படுகிறது, பெண்ணின் மீது பைத்தியம் ஏற்படுகிறது, ஆடைகளின் மூலம் நல்ல ஆடை, இவர் அந்த ஆடை போடுறார் அப்படிங்கிறதுக்காக இதை விட விலை உயர்ந்த ஆடை போட வேண்டும் என்பதற்காக இவர் மெனக்கெடுகிறார், ஒரு பைத்தியம் பிடிக்கிறது. அவருடைய வெட்டிங் ஃபங்க்ஷன் அந்த அளவுக்கு கிராண்டா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா அதை விட பயங்கரமா நான் பண்ணணும், புதுசா பண்ணணும், பைத்தியக்காரத்தனமா பண்ணணும்னு நினைக்கக்கூடிய வாலிபர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. இது மாதிரி சோசியல் மீடியாவிலே அடிக்ட் ஆகி பைத்தியமாக மாறியவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். இயக்க வெறி பிடித்து இந்த இயக்கம்தான் பெரியது, அந்த இயக்கம் மற்றவர்கள் சிறியவர்கள் என்று இயக்க வெறி பிடித்த இளைஞர்கள். இதெல்லாம் இளமை பருவத்திலே ஒரு இளமை பருவத்தில் ஷைத்தான் இளைஞர்களை வழிகெடுப்பதற்குரிய முகாந்திரங்கள். அதுபோல சில பேர் நடிகர் நடிகைகள் பார்க்கின்ற மாடல்கள், இவைகளை இவர்களை நினைத்து அவர்களை போன்று இருக்க வேண்டும், அவர்களை போன்று ஆடை உடுத்த வேண்டும், அவர்களை போன்று நான் நடந்து கொள்ள வேண்டும், நடை உடை பாவனை அனைத்தும் என்னுடைய ஃபேவரட் ஹீரோ இந்த நபர் என்று அவரை பின்பற்ற வேண்டும் என்று இளைஞர்கள் ஒரு ஒரு கூட்டமாக ஆட்டு மந்தைகளாக அவன் பின்னால் போய் நிற்பார்கள். அவன் காசு பணம் சம்பாதிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் அவர்களுக்காக இவர்கள் இவர்களுடைய பொருளாதாரத்தையும் இளமை காலத்தையும் இவருடைய எல்லா ஆற்றலையும் வீணாக்கி தன்னுடைய லட்சிய பாதையிலே இந்த உலகத்தில் எதை சாதிக்க அவர்கள் பிறந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் மறந்தவர்களாக பொடுபோக்குத்தனமாக ஒரு நடிகனுக்கு பின்னால் ஒரு வீணான காரியங்களிலே கண்ட கண்ட காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம். உங்களுக்கு யார் உன்னுடைய ஃபேவரட் ஹீரோன்னு சொன்னா இந்த நடிகன் அந்த நடிகன் என்று சொல்லக்கூடிய இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். ஆனா உண்மையில் யார் உன்னுடைய ஹீரோ என்று கேட்டால் என்னுடைய ஹீரோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும். அவரை போன்று நான் வாழ வேண்டும் என்றும், அவரை போன்று நான் துடிப்பாக இருக்க வேண்டும் என்றும், அவரை போன்று ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டிய இளைஞர்கள் இன்று தடம் புரண்டு எப்படி இருக்கிறார்கள் என்றால், எனக்கு அவர்தான் ரோல் மாடல், நான் அவரை மாதிரி தான் இருக்கணும், அவரை மாதிரி தான் நடக்கணும், பேசணும், ஓடணும், ஆடணும், எல்லாம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு நிலையிலே இளைஞர்கள் வழிதவர வைக்கப்படுகிறார்கள் என்று சொல்கின்ற பொழுது மனம் மிகவும் வேதனை அடைகிறது. அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக.
இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய உள் இருக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கிறது, அது ஒரு போராட்ட குணம் அவர்களிடத்தில் இருக்கிறது, ஒரு போராட்ட சக்தி அவர்களிடத்தில் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தாலா சொல்லுகின்ற பொழுது, ஃபிரௌனை எதிர்த்து, ஃபிரௌன் எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தான் என்றால் அவனை எதிர்த்து யார் எதை சொன்னாலும் கொன்று விடுவான் என்கின்ற அளவிற்கு அவன் மிகப்பெரிய கொடுங்கோலனாக, ஆட்சி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடியவனாக இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி கொண்டு காலம் காலமாக வைத்திருந்தான். அந்த இஸ்ரவேலர்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா என்ற வாலிபர் அவ்வளவு பெரிய கொடுங்கோலனையும் எதிர்த்து நிற்கின்றார். இந்த இஸ்ரவேலர்களை, பனி இஸ்ராயலர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் மூஸ் அதாவது அடிமை அடிமைகளாக இருந்து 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 அடிமைத்தனம் அவர்களுடைய புத்தியில் உடலிலே அப்படியே ஊறிவிட்டது. அவர்களும் அப்படியே அடிமைகளாகவே வாழ்ந்து பழகி போனார்கள். அப்படி பழகி போனவர்களுக்கு மத்தியில் ஒருவர் எழுந்து நின்றார், மூசா என்று சொல்லக்கூடிய வாலிபர். அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா வர்ணித்து சொல்லுகின்றான், ஃபமா ஆமன லி மூசா இல்லா துர்ரியத்தம் மின் கௌமிஹி அலா ஹௌஃபின் மின் ஃபிரௌன வ மலஇஹிம் அன் யஃப்தினஹும். ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் ஃபிரௌனும் சேர்ந்து அந்த மக்களை அநியாயம் செய்து விடுவார்கள் என்று பயத்திலே எல்லோரும் அப்படியே அடிமைத்தனத்திற்கு பழகி போனவர்களுக்கு மத்தியிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு தோள் நின்றவர்கள் சில இளைஞர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றார். அநீதத்தை அநீதியை எதிர்த்து முன் நின்றவர்கள் இந்த இளைஞர்கள். அந்த பக்குவம் அவர்களுக்கு வரும். அதுபோல குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, நஹ்னு நகுஸ்ஸு அலைக நபஅஹும் பில் ஹக்கி இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அல்லாஹ் சொல்றான், இளைஞர்களை பற்றி நான் சொல்லுகிறேன். அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், ஆமனு பிர அல்லாஹ்வை அவனுடைய ரப்பை அவர்களுடைய ரப்பை அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இருந்தார்கள். எனவே வஸித்னாஹும் ஹுதா, எனவே நாங்கள் அவர்களுக்கு நேர்வழி காட்டினோம் என்று அல்லாஹ் சொல்கிறேன். நேர்வழியை அதிகப்படுத்தினோம். அந்த ஊர்ல மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சிக்காரன், அது மட்டுமல்ல அந்த ஊர் மக்களே பாவங்களிலும் ஷிர்க்குகளிலும் எல்லா விதமான சமுதாய பிரச்சனைகளும் சீர்கேட்டிலும் மூழ்கி இருந்த சமயத்திலே ஒரு சில இளைஞர்கள் மட்டும் அங்கிருந்து மனம் வெறுத்து ஒதுங்கி அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வந்தார்கள். அவர்கள் குகைக்குள் தஞ்சம் புகுந்து குகைகளிலே முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலால் தூங்க வைக்கப்பட்டார்கள். இவர்கள் குறித்து அல்லாஹ் இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் இளைஞர்கள் என்று அல்லாஹ் அடையாளப்படுத்துகின்றார். எனவே இளமை காலம் என்பது மிக முக்கியமான ஒரு காலம். ஈமான் அதிகமாக இருக்கக்கூடிய காலம், துடிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலம், எல்லா எடுத்த காரியத்தை செய்து முடிக்கின்ற ஆற்றலும் அறிவும் இருக்கக்கூடிய ஒரு காலம், எதையுமே அக்கம்ப்ளிஷ்மெண்ட், எதையுமே டிட்டர்மினேஷனோட செய்யக்கூடிய ஒரு காலம்.
ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது இப்ராஹிம் நபி அவர்கள் தௌஹீதுக்காக போராடிய ஒரு காலம். ஊர்ல எல்லாரும் இறை நிராகரிப்பாளர்கள், நபியுடைய இப்ராஹிம் நபியுடைய செய்தியை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே ஒரு சாதாரண ஒரு இளைஞராக இருந்து அவர்கள் அநீதத்தையும் அல்லாஹ்வுக்கு எதிரான சக்திகளுக்கு எதிராகவும் அவர்கள் துணிந்து நின்றார்கள். அதை அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொல்லுகின்றான் குர்ஆனிலே. அருமையானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றிலே பார்த்தால் எக்கச்சக்கமான இளைஞர்களுடைய தீர வீர செயல்களை பற்றி நாம் சொல்ல முடியும். ஆரம்பமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தாவா பணிக்கு ரகசியமாக நபிகள் நாயகம் முதலிலே தாவாவை பிரச்சாரத்தை ஆரம்பித்த பொழுது தோள் கொடுத்து நின்றவர்கள் இந்த இளைஞர்கள் தான். மக்காவிலே ஆரம்ப கட்டத்திலே தாருல் அர்க்கம் என்று சொல்லுவார்கள். அந்த அர்க்கமுடைய அவர்களுடைய வீட்டை அவர்கள் பிரச்சாரத்திற்காக கொடுத்து உதவிய அந்த இளைஞர் பதினாறு வயதுதான் அவருக்கு அப்பொழுது. நபியினுடைய ஹிஜ்ரத்தின் போது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய படுக்கையிலே ஒரு இளம் வீரரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பாக விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த இடத்தில் இருந்தால் நம்மை கொல்லக்கூட துணிவார்கள், நம்முடைய உயிரும் போகலாம் என்று பொழுதும் கூட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக தைரியமாக ரசூலுல்லாஹ் மீது உள்ள அன்பும் பாசத்தின் கீழ்ப்படுதலின் அடையாளமாக அங்கே படுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கிருந்து வெளியேறினார்கள் என்றால் அந்த வீரம் துணிச்சலுக்கு இந்த இளமை பருவம் தான் தோள் தோள் கொடுத்தது. அதுபோல குர்ஆனை ஒன்று திரட்டக்கூடிய பணியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் நாயகம் அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு இளைஞர் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் கொடுத்தார்கள். சொன்னார்கள், கால அபூபக்கர் இன்னக ரஜுலுன் ஷாபுன், நீ ஒரு இளைஞன் மட்டுமல்ல, ஷாபுன் ஆக்கிலுன், ஒரு புத்தியுள்ள அறிவாளியான இளைஞர் என்பதால் உங்களிடத்தில் இந்த பொறுப்பை கொடுக்கிறோம். வலா நத்தஹிமுக்க, உங்களை பற்றி நாங்கள் எந்த சந்தேகமும் பட மாட்டோம் என்று சொன்னார்கள். பெருமா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாசறையில் வளர்ந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்போ பெரியவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்திருக்கிறார். ஒரு சாதாரண பொறுப்பல்ல. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மலையவே நீங்கள் நகர்த்தி வைக்க வேண்டும் என்றாலும் என்னால் நகர்த்தி வைக்க முடியும், ஆனால் குர்ஆனை ஒன்று திரட்டி எல்லாம் அங்கங்க பிரிஞ்சு கிடக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களை ஒன்று திரட்டி ஒரு முழு குர்ஆனாக மாற்றக்கூடிய ஒரு பொறுப்பை என்னிடத்தில் கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டுமல்ல, அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காத்திபுல் வஹியாக, வஹியை எழுதக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணியை கொடுத்தார்கள். ரொம்ப ரொம்ப சின்ன வயது அவர்களுக்கு.
அருமையானவர்களே, இப்படி குறுகிய காலத்திலே நிறைவான நிறைய ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதுதான். எனது சமுதாயத்தினுடைய நம்பிக்கைக்குரியவர் என்று சொல்லக்கூடிய அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பதிமூன்று வயது தான் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற பொழுது. அதுபோல ஒவ்வொருவருக்கும் உதவியாளர்கள் உண்டு, அதுபோல எனக்கும் ஒரு உதவியாளர் உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதினாறு வயதுதான். அதுபோல உஹது போரிலே தனக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறம் போன்று நின்று காத்து நபியை பாதுகாத்த சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பதினேழு வயதுதான். இப்படி பொருளாதாரத்தில் உயர்வு கண்ட அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு வெறும் இளம் வயதில் தான் அவர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கும் வெறும் பதினேழு வயதுதான். இப்படி ஒவ்வொரு தருணத்திலும் இளைஞர்களுடைய அந்த சாதனை பட்டியல் இப்படி நீண்டு கொண்டே போகிறது. நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள். பதி பதினைந்திலிருந்து ஐந்து முப்பது வயது உரிய பதினைந்திலிருந்து முப்பது வயதுக்குரிய இடையில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் மட்டும் இந்த நாட்டிலே ஒன்பது மில்லியன் அறுநூறு ஆயிரம் மக்கள் இருக்கிறார்கள். இது மலேசிய மக்கள் தொகையிலே இருபத்தி ஒன்பது விழுக்காடு. எனவே ஒரு மிகப்பெரிய மனித வளம் என்பது இளைஞர்களுடைய மனித வளம். இதை சரியான முறையில் நாம் வழிகாட்டுதலோடு நாம் அதை உபயோகப்படுத்தினோம் என்று சொன்னால் இளைஞர்கள் மாபெரும் சக்திகளாக உருவாகுவார்கள். எனவேதான் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு அரசாங்கமும் இளைஞர்களை குறிவைத்து கல்வியிலும் தொழிலும் வளர்ச்சியிலும் வாய்ப்புகளை அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக அவர்கள் பாடுபடுவார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இளமை பருவம் இவ்வளவு மிக முக்கியமான பருவம். அந்த இளமை பருவத்தை நாம் சரியான முறையில் இளமையாக இருக்கக்கூடியவர்கள் அந்த இளமை பருவத்தை சரியான முறையில் பாதுகாத்து அதை நல்ல வழியிலே நாம் செலவழிப்பதற்கும், பெரியவர்களாக இருப்பவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு இளைஞர்களுக்கு பொறுப்பை கொடுத்து நல்ல கைடன்ஸ் கொடுத்து இளைஞர்களை சரியான வழியில் அவர்களை மோல்டு செய்து இந்த நாட்டிற்கும் இந்த சமுதாயத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் உகந்தவர்களாக அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்களாக. வல்ல ரஹ்மான் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.